அம்மன் கோவில், Denmark இல் உள்ள அம்மன் கோவில். அந்த இது இருக்கு பாருங்க. முன்பாக்கம் கோயிலில் முன்பாக்கத்தை எடுக்கணும்னு பாருங்க. நான் முன்னுக்கு போகிறேன் பாருங்க. தேருக்காக சாமி வந்து இருக்குது. இப்போ வந்து தேரில் இருக்க போயிடும்.
இதுதான் கோயிலின் வாகன தரிப்பிடம். நாங்கள் இப்போ எங்களோட காரை பார்க் பண்ண போகிறோம். யா எவ்வளோ கார் நிற்குதுன்னு பாருங்க. ஹாய், நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே போய் மிச்ச வீடியோ போடுறோம்.
சும்மா ரெண்டு வாசனம் சொல்லுங்க. நாங்கள் இப்போ எடுக்கிறோம், கொஞ்சம் எடுத்துட்டு அப்படியே எடுக்க போகிறோம். யூடியூப்ல போடுறோம், யூடியூப் பிளான் இருக்கு.
ஸ்பெஷல் அதை போட்டுட்டு சார் ஒவ்வொரு நாளும் அவ்வளோ சாப்பிடுங்க. ஆனால் இது ஈஸி செய்யலாம் இல்லை. அதான் உங்களுக்கு அப்படி ஒன்று நாம திறந்தால் யார் முதலாளின்னு தெரியக்கூடாது. வெள்ளத்தோட ஒரு குணம் இருக்கு, வேறு நாட்டை முதலாளி என்ன வர மாட்டாங்க. அந்த தோஷம் வந்துருக்கு. திறந்து போட்டு சும்மா அந்த இது இந்த இது அதுவும்
இது கோயிலின் பின் வீதி. பின் வீதியில் கடையில் போட்டிருக்காங்க. வாங்க கடையில் பார்ப்போம் என்னென்ன கடையில் போட்டிருக்காங்க. இது வந்து உடுப்பு கடை போட்டிருக்காங்க.
சரி சரி, இல்லை காப்பு காப்பு.
இந்த கோயிலில் அம்மா தான் பூசை செய்கிறவா. அம்மா தங்குற வீடு தான் இது.
இப்போ வந்து தேர் பிறப்போது அதுக்கு படையல் நடக்குது.